வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் பால் அப்பம் தான் செய்திருக்கிறேன். வாங்க, இந்த பால் அப்பமும் நான் முட்டை அப்பமும் செய்து வச்சுக்கேன் பாருங்க. இரண்டும் நான் எப்படி செய்த நான் சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா, அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாலப்பம் எப்படி செய்தேன்னு சொல்லி பார்க்கலாம். வந்து நான் அப்பம் சுட போகிறேன். அதுக்கு முதல்ல வந்து அப்பம் சுடுறதுக்கு அரிசி வந்து நாங்கள் ஊற விட வேணும். அதுக்கு நான் இப்போ என்னென்ன அரிசி எடுத்திருக்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வந்து ஸ்ரீலங்கன் சிவப்பு பச்சை அரிசின்னு சொல்லுவோம். அந்த அரிசி எடுத்திருக்கிறேன். இருநூறு கிராம் எடுத்திருக்கிறேன் அந்த அரிசி. இது வந்து வெள்ளை பச்சை அரிசி வந்து நான் முந்நூறு கிராம் எடுத்திருக்கிறேன் வெள்ளை பச்சை அரிசி. இப்போ ரெண்டையும் நல்லா கழுவிட்டு வந்து ஒரு ஒன் ஹவருக்கு கிட்ட நீங்கள் ஊற விட வேணும். ஒன் ஹவருக்கு கூட ஊற விட்டாலும் பரவாயில்லை. நீங்கள் இப்போ இதை ஒரு ஒன் ஹவருக்கு நாங்கள் ரெண்டையும் கழுவி ஊற விடுவோம். மாவு அரைக்கும் போது நாங்கள் என்னென்ன பொருட்கள் போட்டு அரைக்கிறோம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இந்த ரெண்டு அரிசியை நாங்கள் நல்லா கழுவி ஊற வைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அரிசியை நல்லா கழுவிட்டு, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க, கழுவிட்டு இப்போ தண்ணி விட்டு வச்சிருக்கிறேன். இது வந்து நான் ஒன்றரை மணத்தியாலம் இல்லை ரெண்டு மணத்தியாலம் நான் இப்போ இதை ஊற வைக்க போகிறேன். ரெண்டு மணத்தியாலம் ஊற வச்சு அரைச்சிங்களேன்னு சொன்னால் கொஞ்சம் டக்குண்டு அரைப்படும், நல்லா புளிக்கும். இப்போ நாங்கள் இதை ரெண்டு மணத்தியாலம் நான் ஊற விட போகிறேன். அரைக்கும் போது மீதி பொருட்களை நான் உங்களுக்கு காட்டுறேன். மாவு அரைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அரிசி வந்து டூ ஹவர்ஸாக நல்லா ஊறி பாருங்கள், விட்ட தண்ணி எல்லாம் நல்லா இழுத்துட்டுது பாருங்கள், நல்லா ஊறிட்டுது அரிசி வந்து. இப்போ நான் வந்து இதுக்கு என்னென்ன போட்டு அரைக்க போகிறேன்னு பார்த்தீங்களன்னு சொன்னால், இளநி தேங்காய் உடைச்சி எடுத்து இளநி எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் வந்து ஒரு கப்பு ரைஸ் எடுத்து வச்சிருக்கிறேன், அரிசி சோறு. இது நீங்கள் இன்றைக்கு சமைச்ச ரைஸாக இருந்தாலும் பரவாயில்லை, நான் இன்றைக்கு சமைச்ச ரைஸ் தான் எடுத்திருக்கிறேன். இது வந்து தேங்காய் பூ வந்து ஒரு கப் எடுத்திருக்கிறேன். உப்பு வந்து தேவையான அளவு. இவ்வளவு தான் நான் இன்றைக்கு அப்பத்துக்கு வந்து அரைக்க போகிற போட்டு அரைக்க போகிற பொருட்கள். இப்போ நாங்கள் அப்பமா இப்படி அரைக்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து முதல்ல அப்பமா அரைக்கிறதுக்கு இடையில இந்த தேங்காய் பூவையும் அரிசியை தேங்காய் பூவையும் நான் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த சாதத்தையும் போட்டு தான் நான் முதல்ல அரைச்செடுக்க போகிறேன். இதில் வந்து கொஞ்சமாக நான் இளநீ விட்டு கொள்ளுறேன்.
இப்போ வந்து நீங்கள் எந்த பாத்திரத்தில் அப்பம்மாவுக்கு குழச்சி வைக்க போகிறீங்களோ அந்த பாத்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. நான் ஏனென்று சொன்னால் முதல்ல வந்து ரைஸையும் தேங்காய் பூவை அரைச்சினேன்னு சொன்னால் இது நல்லா மையாக அரைக்க வேணும், நல்லா பட்டா அரைச்செடுக்க வேணும். அதுக்காகத்தான் நான் இதை முதல்ல போட்டு அரைச்செடுத்தேன். நான் அரிசி வந்து நல்லா பட்டை அரைக்க வேணுமென்று இல்லை. இப்போ இது நல்லா ம மைய அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நாங்கள் அரிசியை எப்படி அரைக்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நல்லா அரிசி கழுவி இந்த ஊற வச்ச தண்ணியை நல்லா வடித்து எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் நான் இளநீ விட்டு அரைக்க போகிறேன். இப்போ இதில் வந்து நான் இளநியை விட்டுக்கொள்ளுறேன். இப்போ இந்த அப்பமாவுக்கு தேவையான உப்பையும் இதிலேயே போட்டுக்கொள்ளுறேன். போட்டுட்டு இதை அரைச்சி எடுத்துக்கொண்டு வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அப்பமாவை அரைச்சி எடுத்து வந்திருக்கிறேன் பாருங்க. நிறைய தண்ணி விட்டு நீங்கள் அரைக்கக்கூடாது. என்னென்னு சொன்னால் நீங்கள் வந்து விடிய வந்து இதில் வந்து தேங்காய் பால் விட்டு திருப்பி கரைச்சித்தான் அப்பத்துக்கு நாங்கள் எடுக்கிறோம் நாங்கள். அப்போ அதால் நான் கணக்க தண்ணி விடவில்லை. இப்போ பார்த்தீங்களன்னு சொன்னால் அந்த அப்பமா வந்து அரைக்கும் போது அந்த குருணித்தன்மை இருக்க வேணும். நாங்கள் ஊரில் வந்து குருணி எடுத்துத்தான் அப்பமா செய்வோம். இது இப்படி மிக்சியிலேயே ஒரே நேரமாக அரைச்சி போடுற மாதிரியே இங்கே பாருங்க, இப்படி அந்த ரவை பருவம் பெறுது பாருங்க, அப்படி இருக்க வேணும். பாருங்க எப்படி திக்காக இருக்கணுமா. இப்படி குழச்சி வச்சிங்களன்னு சொன்னா தான் பேருந்து நீங்கள் விடிய தேங்காய் பாலில் குழச்சி செய்யும் போது நல்லா இருக்கும் அப்பம். இப்போ நான் மீதி இருக்கிற அரிசியை வந்து அரைச்செடுக்க போகிறேன். எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி குழச்சி வைப்பேன். நல்லா கையால் பிணைஞ்சு குழையுங்க, அப்போ தான் இந்த மாவு வந்து புளிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி மா பாருங்க. இப்போ நான் அரைச்சி இப்படி குழச்சி வச்சிருக்கிறேன். இது வந்து நாளைக்கு விடியத்தான் நான் வந்து அப்பம் சுட போகிறேன். இப்போ பாருங்க இப்படி குழச்சி வச்சிருக்கிறேன். இது ஒரு நாளைக்கு விடிய அப்பம் சுடும்போது பார்க்கலாம் எப்படி பொங்கி வந்திருக்குன்னு சொல்லி.
இப்போ அப்பம் மாவை மூடி நாங்கள் வச்சிருக்கிறோம். இனி விடிய பார்க்கலாம் எத் எவ்வளவுக்கு புளிச்சு வந்திருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பத்துக்கு வந்து அப்பமா வந்து நல்லா புளிச்சு வந்திருக்கு பாருங்க. இப்போ வந்து தேங்காய் திருவி எடுத்த பால் இது, ரெண்டு தேங்காயில் எடுத்த பால் இது முதலாம் பால், இது ரெண்டாம் பால், இது வந்து சீனி. ரெண்டாம் பால் வந்து மாவில் விட்டு குழைக்கிறதுக்காக இந்த பாலோட சேர்த்து இந்த சீனியை மிக்ஸ் பண்ணி தான் சுட போகிறேன். உங்களுக்கு விருப்பம் என்று சொன்னால் நீங்கள் நாட்டு சர்க்கரையும் போடலாம், இல்லை ப்ரௌன் சுகர் போடலாம், எதுவும் போட்டு சுடலாம். இப்போ வந்து அப்பத்துக்கு மாவை கரைப்போம். ஆல்ரெடி நான் மாவில் உப்பு போட்டு அரைச்சபடியாக உப்பு போட தேவையில்லை. இப்போ வந்து இதில் வந்து நான் ரெண்டாம் பாலை விட்டு கொள்ளுறேன். கொஞ்சமாக முதல்ல விட்டு நல்லா கரைச்செடுப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா அப்பமா வந்து இந்த பருவத்தில் இருக்க வேணும் பாருங்க. இப்படி கரைச்செடுக்க வேணும். இப்போ வாங்க அப்பம் சுடுவோம். நான் தேங்காய் பாலை மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறேன். இதில் வந்து உங்களுக்கு அளவான சுகர் எடுத்து கொள்ளுங்க. நான் கொஞ்சமாக போட்டுக்கொள்கிறேன், கணக்கை இனிப்பங்களை தேவையில்லை. இப்போ இதில் வந்து நான் பாலை கொஞ்சமாக எடுக்கிற நேரம்னு சொன்னால் நாங்கள் சுட்டு சுட்டு தண்ணும் போது தேங்காய் பால் தேவையாண்டா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நான் இப்போ கொஞ்சமாக எடுத்துக்கொள்கிறேன் தேங்காய் பால். எடுத்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த சீனி நல்லா கரைய வேணும். உங்களுக்கு இதுக்குள்ள விருப்பம் வேண்டாம் நீங்கள் ஏலக்காய் தூளும் போட்டுக்கொள்ளலாம். எனக்கு விருப்பம் இல்லாதபடியே நான் ஏலக்காய் தூள் போடலை. இப்போ தேங்காய் பாலும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நாங்கள் அப்பஞ்சுட ரெடி பண்ணுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சட்டி வந்து நல்லா சூடு ஏறிட்டுது. நாங்கள் இப்போ கரைச்சி எடுத்து வச்சுக்க இந்த மாவை வந்து இந்த சட்டியில் விட்டு கொள்ளுவோம். அப்பச்சட்டியில் விட்டுட்டு நீங்கள் வந்து இப்படி நல்லா சுற்றி எடுங்க. அப்போத்தான் இந்த அப்பம் வந்து நல்ல வடிவாக வரும் பாருங்க. ரெண்டு மூணு நேரம் சுற்றி கொண்டே இருக்க வேணும். அப்போத்தான் இந்த மாவு வந்து நல்லா வந்து பிடிபடும் பாருங்க. நல்லா ரெண்டு மூணு நேரம் சுற்றின உடனே பாருங்க எப்படி வந்துட்டுதுன்னு சொல்லி இப்படி வர வேணும். அதுக்கப்புறமா நாங்கள் சீனியும் தேங்காய் பாலும் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறோம். அதை வந்து உங்களுக்கு எவ்வளவுக்கு பால் தேவையோ அவ்வளவுக்கு நீங்கள் விட்டு கொள்ளுங்க. விட்டுட்டு இப்படியே மூடி வையுங்க. அப்பம் வந்து ரெடி ஆகிடும். இப்படியே மூடி வையுங்க. அப்பம் வந்து ரெடி ஆயிட்டுது. நாங்கள் இப்போ இந்த அப்பத்தை எடுப்போம். இதே மாதிரி எல்லா அப்பத்தையும் சுட்டெடுப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான என்னுடைய அப்பம் வந்து ரெடி ஆகிருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.